அரசியல்வாதிகளுடைய தேர்தல் பிரச்சாரம் மாறிக்கிட்டு இருக்கு மக்களுடைய எண்ணம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு இயற்கையுடைய செயல்பாடும் மாறிக்கிட்டு இருக்கு ஏன்னா தமிழ்நாட்டில இப்ப அதிகமா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு சில மாவட்டங்களை கனமழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு அதே மாதிரி அந்த மழை காலத்துல எட்டு மாவட்டங்களை வழக்கத்து அதிகமான மிக கனமழை எல்லாம் வந்து பெஞ்சுது அதே மாதிரி வழக்கத்து அதிகமா ரொம்ப வெயிலா இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்க தமிழ்நாட்டுல இந்த நிலைமைன்னா மகாராஷ்டிரால நேற்று வந்து புழுதி காற்று புழுதி புயல் கனமழையோட வந்து அடிச்சிருக்கு இதுல நிறைய இடங்கள்ல வந்து மரங்கள்லாம் வந்து சாஞ்சு விழுந்திருக்கு இருபது மாடி உயரம் இருக்கும்ல அந்த உயரத்துக்கு அந்த புழுதி காற்று அடிச்சிருக்கு ஆமா அஞ்சடிக்கு மேல பார்க்கவே முடியலையா அந்த அளவுக்கு இந்த புயல் காத்துடைய வேகம் இருந்துருக்குன்னு சொல்றாங்க ஆமாம் புழுதி பறந்துட்டு இருந்துச்சு எல்லா பக்கமும் நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புழுதி காற்று அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க வானிலை ஆய்வு மையம் வேகம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு ஆனால் பார்க்குறப்பகீனு இருக்கு நமக்கு வேகம் உங்களுக்கு கம்மியாக இருக்கா நாற்பது ஐம்பது கிலோமீட்ரு கிலோமீட்டரு புயலோட கம்பேர் பண்ணுறீங்களா அது புழுதி பறக்கிறது அப்படிங்கும் போது அங்கே நிறைய மரங்கள் விழுந்ததுல நிறைய பேர் காயம் ஏற்பட்டிருக்கு அதே மாதிரி வந்து ஒரு வட்டாலா அப்படிங்கிற பகுதியில் ஒரு ராட்சத பேனர் விழுந்ததுல இடத்துல நிறைய வாகனத்தில் இருந்தவங்கலாம் காயம் ஏற்பட்டிருக்கு ஒரு அறுபது பேர்கிட்ட காயம் அடைஞ்சிருக்காங்க பதினாலு பேர் வந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க ஸோ ஒரு புழுதி புயல் அங்கே ஒரு பெரிய தாக்கத்தை தான் மும்பையில் வந்து ஏற்படுத்திட்டு போயிருக்கு நம்ம அந்த புழுதி புயல்னால மெட்ரோ புறநகர் ரயில் நிலையம் விமான நிலையம் எல்லாமே தற்காலிகமாக மூடி வச்சுருந்தாங்க அதற்கு பிறகு திருப்பி ரயில் நிலையங்கள்லாம் ஓட ஆரம்பிக்குது மக்கள் எல்லாம் வந்து பரிதவிக்கிறாங்க நிக்கிறது கூட போல இருக்கு ரயில்ல ஏறத்துக்கு கூட மக்கள் வந்து அடிக்கிற காட்சிகளும் வந்து பார்க்க முடிஞ்சது இதெல்லாம் தண்ணீர்லன்னா மகாராஷ்டிரா அரசு உத்தரவு போடுறாங்க யார் யாரெல்லாம் அந்த மாதிரி பேனர் வச்சிருக்கா புறம்பா கொடுக்குற அந்த விதியை மீறி யாரும் பேனர் வச்ச நடக்கப்படும் சொல்றாங்க அப்ப இறந்தவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிக்கப்பட வந்து ஏக்நாத் சிண்டிய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க இதெல்லாம் தாண்டி இந்த பேரிடர் காலத்துல மக்கள் எப்படி தங்களுக்கு தற்காத்துக்குணுங்கிற ஒரு விழிப்புணர்வு அரசாங்கம் வந்து ஏற்படுத்தணும் அரசாங்கம் மகாராஷ்டிரா அரசாங்கம் ஏற்படுத்துமாங்கிறது ஒரு பெரிய மகாராஷ்டிரா அரசாங்கம் கண்டிப்பாக ஏன்னா அவங்க கட்சியை உடச்சி அங்கிட்டு போகிறது இங்கிட்டு போகிறதுல தான் இருந்தாங்களே தவிர எதுவும் பண்ணலை ஒட்டுமொத்தமாக எந்த அரசியல்வாதியை எடுத்துக்கிட்டாலும் அவங்க ஆட்சியை பிடிக்கிறதுல தான் குறியா இருக்காங்களே தவிர இந்த காலநிலை மாற்றத்தை கணக்கிலேயே எடுத்துக்கிறது இல்லை அதனால நமக்கு நாமே ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும் அந்த காலகட்டத்தில் தான் இருக்கும் ஏன்னா அதிகமாக வெயில் அடிக்குது அதிகம் மழை பெய்யுது அதிகமாக புழுதி காற்று வருதுங்கிறப்ப எந்த சூழலில் எப்படி தற்காத்துக்குணுங்கிற ஒரு அறிவு நமக்கு வளர்த்துக்கிட்டா தான் நம்ம சர்வேல ஆக முடியும் அரசியல்வாதிகளை நம்பி ஒரு புரோஜனம் இருக்காது போல இருக்கேன் வெள்ளத்துல நான்காவது கட்ட தேர்தல் நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு அதுல அதிகபட்சமா எட்டு தொகுதியில வந்து போலான போல் பர்சன் பாக்குறவங்க வெஸ்ட் பெங்கால்ல தான் எழுபத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம் வந்து போலாயிருக்கு ஒரு நல்ல வாக்கு சதவீதம் தான் அது குறைஞ்சதுன்னு பாக்குறப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல முப்பத்தி எட்டு ஓவராலா வந்து பார்க்கறப்ப அறுபத்தி ஏழு புள்ளி மூணு சதவீதம் இது வந்து நான்காம் கட்ட வாக்குப்பதியோட முதற்கட்ட சதவீதம் முதற்கட்ட சதவீதம் தவிர ஒரு நாலு வாட்டி மாத்துவாங்கல்ல அதான் ஆனா இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஒப்பிடுறப்ப அப்ப வந்து அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம் இருந்திருக்கு இப்பயும் டிப்பாயிருக்கு நான்காவது கட்டமும் டிப்பால்தான் போயிக்கிட்டு இருக்கு ஆனா மக்கள் தொகை அதிகமாயிருக்கு நிறைய முதல் தலைவர்கள் வாக்காளர் வந்துட்டாங்க ஆனா கூட ஏன் கம்மியாயிட்டே இருக்கு இந்த ஆளுங்க நமக்கு இருக்கு தேர்தல் ஆணையத்தா இருக்கா அவங்களுக்கு என்ன இருக்கு டேக் பண்ணா அதை கண்டுக்காம போற ஆர்வம் தான் இருக்கு ஆனா வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு நாலு கட்டத்திலயுமே

சரி எதுக்கு முதல்ல பூவை வந்துட்டு க்ளீனான இடத்தையே கிளீன் பண்ணுவாங்க பூ போட்ட இடத்த பண்ண மாட்டாங்களா இங்கே வாரணாசி ஒரு எல்லாத்துக்கும் முன்னுதாரணமான ஒரு தொகுதியா இருக்கு முதல்ல அங்க உடனடியா கிளீன் பண்ணுவாங்க அவர் தொகுதியில மட்டும் பண்ணுவார் போல இன்னைக்கு காலையில திரும்பவும் போய் கங்கையில அந்த பூஜை எல்லாம் வேற பண்ணிருந்தாரு அவரு படித்துறை மேத்த படித்துறைன்னு சொல்றாங்க அங்கதான் போய் படித்துறை பாண்டி அதுக்கு வடிவேல் காமெடி இதுல வந்து அந்த அங்க ஒரு வழிபாட முடிச்சுட்டு அங்க இருந்து ஒரு இதுல கிளம்பி போய் படகுல போட்ல ஏதோ போறாரு போய் இது போறப்ப அந்த வாரணாசி தொகுதி எப்படி டெவலப் மனுஷன் லைட்டா வந்து கண் கலங்கிட்டாரு ஆமா இதுக்காகதான் எங்க அம்மா வந்து என்னை வந்து எனக்கு பிறவியே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தா அந்த தொகுதிக்கு வரப்ப கங்கையனுடைய தாயின்னு நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினாலுல இப்ப கங்கை என்னை தத்து எடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றது வரையும் உடம்புல ஓடுறது ரத்தம் கிடையாது கங்கை வந்து அவர் சொன்னார் நீங்க சொல்றீங்க சொல்லிருக்காரு சொல்லியிருக்காரு ஆ சரி சரி நான் இங்கே ஹிந்தி திருச்சர வந்து சரி ஓகே அதே மாதிரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா எங்க அம்மா வந்து என்கிட்ட சொல்லுவாங்க இந்த மாதிரி காசு எப்படிப்பா டெவலப் பண்ண போறீங்க இன்னும் அப்படியே இருக்கே அப்படின்னு கேட்பாங்க அப்போல்லாம் நான் சொல்லியிருக்கேன் இங்க சமாஜ்வாடி ஆட்சி இருக்கறனால என்னையை பண்ண விட மாட்டேங்கிறாங்கன்ட்டு ஆனா இப்போ பாருங்க எப்படி மாறி மாறிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாரு அதே மாதிரி ஒரு கணிப்பையுமே வந்து அவர் சொல்லியிருக்காரு நாற்பது தொகுதிகள் தான் கிடைக்கும் காங்கிரஸ்க்கு அதுவே கஷ்டம் தான் நாங்கள் நானூறுக்கு மேலே போயிடுவோங்கிறத இன்னைக்கு சொல்லியிருக்காரு யூபியில் மட்டும் நாற்பது சொல்றாரா இல்லை ஓவர் இந்தியாவுக்கு நாற்பது சொல்றாரு யூபியில் ஒண்ணு கூட கிடைக்காதுன்ட்டு இருக்காரு காங்கிரஸ் இங்கே வந்து அமேதி ரேபரலியில் கூட ஜெயிக்க மாட்டாங்க அதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு கணிச்சிருக்காருல இதே மாதிரி இதே மாதிரி ராகுல் ஒன்று கணிச்சிருந்தாரு இப்ப பாருங்க ரெண்டாவது கட்டம் அந்த டைம்ல கணிச்சிருந்தாரு இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துல அழுவார நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இன்னைக்கு வந்து கொஞ்சம் அதே மாதிரி அழுது இருக்காரு ஆனா அதுக்கு நீ ரொம்ப மெனக்கெடுந்த மனசுல இருந்தா மட்டும்தான் வர முடியும் அந்த மாதிரி அழுக ஏன்னா ஆக்டரை சூட் எல்லாம் வந்து போறப்ப அழுகுற சீனா கிளிசரின் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த டேக் வந்தா கூட அவங்களுக்கு டக்குன்னு அழகாச்சு வராது பட் நீ இப்படி எல்லாம் ஒரு இன்டர்வியூ தரப்ப முன்னாடியே கிளிசரின் போட்டு போயிட்டு அந்த இடத்துல கரெக்டா இடத்துல அழுக முடியாது அது ஒரே டேக் தான உங்களுக்கு எப்படி தெரியும் அவ்வளவு பேர் பாத்துட்டு இருக்காங்க லட்சம் மக்களே கிளிசரின் இதான் வச்சுட்டு இது பண்ண முடியாதுல்ல அப்படியே பேசிட்டு இருக்கப்போ இந்த ஃபுளோல அந்த கமலஹாசன் பெரிய பெரிய கிரேட் ஆக்டர்ஸ் தான் அப்படி ஸ்மார்டினியஸா பண்ணுவாங்க அதுக்குன்னு ஆக்டரோடையும் ஒப்பிட முடியாது மனசுல இருந்து பேசணும் நீ இப்ப டக்குன்னு அழகு பார்ப்போம்

அவரோட கூட்டணி கட்சி தலைவர்கள் இங்கே ஜிகே வாசன் தொடங்கி ஏக்நாத் ஷிண்டே சிராக் பஸ்வான் ஜெயந்த் சௌத்ரி அப்படின்னு நிறைய பேரை வந்து கூட கூட்டிகிட்டு போயிருக்காரு முக்கியமாக இங்கே ஒருத்தர் ஐநூறு கோடிக்கு மேலே மோசடி பண்ணிட்டாருன்னு சிவகங்கை தொகுதி வேட்பாளர் தேவநாதன் யாதவ் மேலே புகார் இருக்குது அவரையும் வந்து அங்கே கூட்டு போயிருக்காங்க இவங்கெல்லாம் போய் அவரோட கூட போனாங்க ராமதாஸ் போலையா ராமதாஸ் போகலை அவரால் போக முடியல இன்னொரு பக்கம் வந்து ஓபிஎஸும் போகலை ஓபிஎஸும் வந்து அவங்க வரல நம்ம எதுக்கு போகணும்னு நினச்சிட்டார் போல பிரச்சாரத்துக்குலாம் நமக்கு யாரும் வரல மதுக்கு போயிட்டு நான் அவர் விட்டார் போல அதே மாதிரி இவங்கலாம் போயிட்டு உள்ளே போகும்போது அந்த வேட்புமனு கொடுக்கும்போது கூட வந்து யோகி ஆதித்யநாத் நின்னார் அதுக்கப்புறம் உட்காந்து சைன் பண்ணும்போது பக்கத்தில் ஒருத்தர் உட்கார வச்சுருந்தார் யார் அவருன்னு பார்த்தா ஞானேஸ்வர் சாஸ்திரி அப்படிங்கிறவர் அவர் தான் ராமர் கோயில் அந்த டைம் குறித்து கொடுத்தாராமா இதுக்கும் அவர் தான் டைம் குடித்து கொடுத்துருப்பாரு போல அதான் பக்கத்திலே உட்கார வச்சுருந்தார் நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தார் கேட்டிருக்காரு ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல வாரணாசியில ஒரு ஆறு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல பிரதமர் மோடி ஜெயிச்சாரு வாங்கின விழுந்த வாக்குகள்ல பாக்குறப்ப அறுபத்தி மூணு சதவீதம் இந்த முறை விழுகிற வாக்குகள்ல அதிகமான சதவீதம் வாங்கணும் அப்படிங்கிறாங்க அப்ப ஆறு லட்சம்ங்கிறது கம்மியா இருக்கும் போல தெரியுது பட் பொழுது இருந்து பாக்கலாம் இன்னைக்கும் அந்த ரோட் ஷோ தான் அதுக்கப்புறமே நேத்துல இருந்து ஃபுல்லா ரோட் ஷோ தான் சரி தேர்தல் வேப்ப நடக்க போதெல்லாம் ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாவது கட்டமா நடத்துறாங்க ஆமா அதுக்கு வந்து இப்பவே முதல் ஆளா வந்து நான் வேட்புமனு தாக்கல் பண்ணுவேன் அப்படின்னு அதுல என்னன்னா அவளை சொத்து வருத்தப்பா நானும் ரொம்ப ஆவலோட இருந்தேன் மோடி சுத்து வரும் ஆமா இப்ப நாலு மணி வரைக்கும் செக் பண்ணிட்டேன் அஃபிட் அஃபீட் மட்டும் அதுல இது வரையும் அப்லோடே பண்ணாமல் வச்சிருக்கோம் தேர்தல் ஆணையம் இல்ல தேர்தல் ஆணையம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஏன்னா சைன் எல்லாம் பாப்பாங்க சரியா இல்லனா கேன்சல் பண்ணிருவாங்க எப்படி பண்ணாங்கல்ல சூரத்துல அது மாதிரி ஆக கூட வாய்ப்பு இருக்கு பட் மோடி ஓரளவு நல்ல ஆட்களை வச்சு தான் சைன் எல்லாம் வாங்கிருப்பாரு அந்த தொகுதில நாலு பேரு பண்டித் ஞானேஷ்வரன் கூட ஒரு ஏமாத்துவாங்களா அதனால வந்து கரெக்டா தான் பண்ணியிருப்பாங்க சைனு சரி இவரு நாளைக்கு சொத்துவருத்து சொல்றோம் ஆமா சொல்றோம் நாளைக்கு இவரு கணிச்சிருக்காருல்ல மோடி நாப்பது தான் காங்கிரஸ் கிடைக்கும்னு அதே மாதிரி மம்தாவும் கணிச்சிருக்காங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா நூத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு தான் பாஜக கிடைக்கும் இந்தியா கூட்டணிக்கு முன்னூத்தி பதினைந்து இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி அந்த முதல்ல அவங்க இந்தியா உடன் இருக்காங்க தெளிவுபடுத்து இருக்காங்க வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் இல்ல மத்த இடத்துல எல்லாம் இருக்காங்க மத்த இடத்துல எங்க இருக்குன்னு கேட்காதீங்க வடகிழக்குல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு அதனால அங்கெல்லாம் இருக்காங்க அவங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க அந்த இது உணவு பத்தி பேசியிருந்தாருல நவராத்திரி மாதத்துல இவங்க எல்லாம் வந்து இறைச்சி சாப்பிடுறாங்க மீன் சாப்பிடுறாங்க இவங்க எல்லாம் இந்துக்கள் கிடையாது அப்படி சாப்பிடுறவங்க அவங்க முகல்ஸ் அப்படின்னு சொல்லி மோடி பேசியிருந்தார்ல அப்படி எல்லாம் கிடையாது இங்க துர்கா பூஜை காளி பூஜை எல்லாம் நடக்கும் அது மீன் சாப்பிடாம அந்த நிகழ்வே நிறைவடையாது இங்க எத்தனையோ இந்துக்கள் அப்படியான இதை வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க இதெல்லாம் மோடிக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க நான் கூட அவருக்கு ஏதாவது சமைச்சு கொடுக்க நான் தயாரா இருக்கேன் பட் அவர் சாப்பிடுவாரான்னு தெரியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க ஓகே என்னன்னா அவர் தான் சமைச்சு கொடுப்போம் நேத்தாம்போ சப்பாத்திய அவர் உருட்டி கொடுத்துருவாரு குருமலார வந்து பண்ணிருக்கார் அவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்களா சாப்பாடு சமைச்சு இல்ல அவங்க சின்ன வயசுல இருந்து சமைச்சிட்டு இருக்கேங்கறத சொல்லிருக்காங்க அவங்க உள்ள சமைப்பாங்க வீடியோ போட மாட்டாங்க ஓகே பட் இவர் நம்ம ஜி என்ன இருக்குங்கறது இருக்குங்கிறது எல்லாருக்குமே நமக்கு தெரியும் என்னென்ன அவருக்கு திறமைகள் இருக்கு அப்படிங்கிறது ஆமா அதை வெளியில போஸ்ட் கொஞ்சம் மனசுல இருக்கிறது பேசி அப்படி அழுதுருவாரு சமைப்பாரு நல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டு காஸ்டியூம் பாரு எவ்வளவு தூரம் வேணாலும் நடப்பாரு ஆனா என்ன உனக்கு புரியவே இல்லைன்னா இந்த இதுல பத்து வருஷமா ஆச்சு இருக்காங்க அவங்களும் மேனிபெஸ்டோலாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க பிஜேபி பத்து பத்து வருஷம் பண்ண ஆட்சியில் பண்ண சாதனைகளில் பேச மாட்டேங்கிறாங்க மேனிபெஸ்டோ நான் பேச மாட்டேங்கிறாங்க முகலாயர்கள் ரசைவா சாப்பிட்டாங்க ராமர் கோயிலுக்கு கார்கே ராகுல்லாம் போக மாட்டேங்கிறாங்க மம்தா போக மாட்டேங்கிறாங்க இதேதான் எங்கே என்னோடது தாய் தான் பேசுறாங்களே அது மக்களுக்கு தெரியும்ல அவங்க பண்ணது பத்து வருஷத்துல பண்ணது மக்களுக்கு தெரியும் அது எதுக்கு நம்ம திரும்ப சொல்லணுமே அப்படின்னு நினைக்கிறேன் அது ஏன் மக்களை திரும்ப சொல்லி சொல்லி அதை சொல்லி கேட்டா நீங்க இதெல்லாம் பண்ணியிருக்கேன் எனக்கு ஓட்டு அதனால தான் அவர் பண்ணுறதில்ல அப்ப நான் என்னைய உதவி பண்ணிட்டு

ஆனா நான் போனேன்னா தலித்துன்ற ஒரே காரணத்தான் போயிட்டு இருக்கு அப்புறம் அந்த இடத்த சுத்தம் பண்ணுவாங்க அது எனக்கான அவமரியாதையா நான் வந்து நினைக்கிறேன் அதனால நாங்க போலப்பான்றத வெளிப்படையா ஒத்துருக்காருங்க அது எவ்வளவு தூரம் அந்த மனசு வந்து கஷ்டப்பட்டிருக்கும் இவங்க வந்து ஜாதி தான் பிஜேபி வந்து செயல்படுதுங்கிறத வெளிப்படையாவே சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு கார்கே இன்னொரு பக்கம் ரேபர் அலி போயிருக்காரு ராகுல் காந்தி அங்க போய் ரேபர் அலில போய் அவரு வந்து அங்க இவர் அழுகிலேயே தவிர ராகுல் காந்தி அங்க போய் வந்து டக்குன்னு முன்னாடி எல்லாம் வீட்டுல போய் சாப்பாடு சாப்பிடுவார்ல ஏழைகள் வீட்டுல போய் இன்னைக்கு நேத்து வந்து ஒரு சலூன் கடைக்கு போய் தாடியை ட்ரிம் பண்ணுங்க அப்படின்ட்டு உட்காந்து ட்ரிம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அவரு ஓகே போற வழியில ட்ரிம் பண்ணிக்குவோம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ உட்காந்துருக்காரு ஆமா அங்க போய் வந்து மேடையில வந்து பேசிட்டு இருக்கா பிரியா காந்தியோட உழைப்பு அபாரமானதுன்னா பேசிக்கிட்டு இருந்தாரு உடனே அங்க இருந்து மக்கள் எல்லாம் கேள்வி கேட்டாங்க உடனே பிரியா காந்தி வந்து முதல்ல என்ன பாராட்டுறதை விட்டுட்டு மக்கள் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்ல அப்படின்னாங்க

ஒரு வங்கி கணக்கில் ஒரு மேஜிக் நடக்க போகுது எட்டாயிரத்து ஐநூறுரூபா வந்து போட போகிறோம் மாதம் மாதம் எட்டாயிரத்து ஐநூறுரூவா இப்படி வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா வந்து விழுகும் அந்த கணக்கில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த வச்சு ஒரு வீடியோவுமே வந்து பண்ணியிருக்காங்க காங்கிரஸ்லேருந்து அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வீடு வீடாக போய் பாஜக நிர்வாகிகள் வந்து வாங்க ரேலிக்கு போகணும் நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க இல்லை என் ஒய்ஃப் வந்து இதுக்கு போயிட்டாங்க வாங்க போயிட்டாங்க ஒரு லட்ச ரூபா ஏக் லேக் வாங்க போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க ஒவ்வொரு வீட்லேயும் இதே கதையாக இருந்தோன்னா எங்கே கொடுக்கற தேடி அங்க போறாங்க பாஜக நிர்வாகிகள் போயிட்டு அந்த கியூல பார்த்துட்டு ஒருத்தவங்க வராங்க என்ன இங்கே வந்துட்டு நம்ம ரேலிக்கு வராம அப்படின்னா காங்கிரஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க இது என்னோட உரிமை அப்படின்லாம் சொல்லி அவங்க பேசுறாங்க என்ன இப்படியா பண்றது நம்ம இதுல இருந்துட்டு இங்க வந்திருக்கன்னோன்னா அங்க பாருங்கன்னொன்னு ஸ்மிருதி இராணி மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி லைன்ல நிக்க வச்சிருக்காங்க அவங்க இவங்க எல்லாம் ஷாக் ஆகுறாங்க பாஜக நிர்வாகிகள்லாம் ஸோ இந்த ஆட்ல ஸ்மிருதி இராணியை தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு இதாக மாதிரி முதல்ல வந்து ஷாக் ஆகிட்டு என்ன ஸ்மிருதி இராணியும் நடிக்க வச்சாங்க நடிகைங்கிறதுனால எந்த கேட்க வடிக்கன்றாலும் ஒரு கன்ஃபியூஷன் கட்சிக்குள்ள எத்தனை நடிகர் நடிகைகள் ஆனா என்னன்னா அதே மாதிரி மணி ஸ்மிருதி இராணி போட்டிருப்பாங்க அதே மாதிரி மணி அதே மாதிரி சாரி அதெல்லாம் அதே மாதிரி கண்ணடி எல்லாம் செலக்ட் பண்ணதுனால டக்குன்னு மாதிரியே இருக்கு பாக்குறப்ப ஆமா நிறைய ஆடெல்லாம் வந்து காங்கிரஸ் ஆனா என்ன ரொம்ப வேகமா ரிலீஸ் மூணு பண்ணிருக்காங்க முடிஞ்சு ரிலீஸ் பண்ணிட்டாலும் சிறப்பாக இருக்கும் ஆமா நாலு கிட்ட தேர்தல் அடது முடிஞ்சிருச்சு இதுலாம் டக்கா அப்படின்னு கேட்க தோணுது ஒவ்வொன்னா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்பதான் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில இருந்து வெளியே வந்தோம்னா பயங்கரமா பிரச்சாரம் பண்ணிட்டாங்க இருக்காரு அவர் அழுது இருக்காரா அவரு அழுகல அவரு அவரால் சில பாஜக நிர்வாகிகளை கலங்கி போயிருக்காங்களாம் என்ன சொல்லியிருக்காருன்னா முன்னாடியே சொன்னதுதான் பிரச்சாரத்தில் வந்து இந்த மாதிரி மோடி வந்து எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் பிரதமராக இருக்க மாட்டார் அவருக்கு செப்டம்பர் மாதம் வந்து எழுபத்தஞ்சு வயசானோன்னா வெளியே போயிடுவார் அவர் ஓட்டு கேட்குறதே அமித்ஷாவுக்காக தான் அமித்ஷாக்காக அமித்ஷாவை பிரதமராக தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாரு அதே மாதிரி ஆட்சிக்கு வந்துட்டாங்க திரும்ப அப்படின்னா ரெண்டு மாசத்துல அத்வானிக்கு ஜோஷி எல்லாம் தூக்கி எறிஞ்ச மாதிரி யோகி ஆதித்யநாத்தையும் தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாரு இதுல என்னன்னா அதிக ஃபேன்ஸ் இருக்குது வந்து மோடிக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் தான் இவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்கிற மாதிரி சொன்னதுனால பாஜக நிர்வாகிகுள்ளே இது என்ன சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்தது சரி இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பிரச்சனை இப்போ ஆம் ஆத்மிக்கு வந்து வெடிச்சிருக்கு அமித்ஷா என்ன சொல்றாரு

முரளி மனோகர் ஜோசியை காலி பண்ண எடியூரப்பா பதவியை போட்டுருந்தாங்க சில ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி எடியூரப்பாவை காலி பண்ணாங்க இப்ப மோடிக்கு மட்டும் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருப்பார் அவரு மோடி விஸ்வகுரு இல்ல விஸ்வகுரு அவர் நானூறு சீட்டு நானூறு வருஷம் கூட இருப்பாங்கலாம் பேசுறாங்க பிஜேபி அப்படியா ரொம்ப போறீங்க போறீங்க அப்புறமா போயிட்டு இருக்கீங்க ஆமா அதனால வந்து இப்ப இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ஆம் ஆத்மிக்கு ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கு என்னன்னா டெல்லி மகளிர் ஆணையத்தோட முன்னாள் தலைவர் சுவாதி மாலிவால் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் போட்டிருப்போம் இந்த பேர் அவங்க ஆம் ஆத்மி எம்பியாக இருக்காங்க இப்போ அவங்க வந்து கெஜ்ரிவால் வீட்டுக்கு போனதாகவும் போன இடத்துல வந்து கெஜ்ரிவாலோட தனி செயலாளர் பர்சனல் செக்ரட்டரி பிபவ் குமார்ங்கிறவர் அவங்கள தாக்கிட்டதாகவும் ஏதோ வாக்குவாதம் நடந்து அதில் தாக்கிட்டதாகவும் ஃபோன் பண்ணி போலீஸ்க்கு டெல்லி போலீஸ்க்கு சுவாதி மாலிவால் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க ஆனால் எழுத்துப்பூர்வமாக எதுவும் கொடுக்கலையா ஃபோன் பண்ணி சொன்னதுனால வந்து இந்த பிரச்சனை வெடிச்சிருக்கு தேசிய மகளிர் ஆணையம் ரொம்ப அமைதியாக இருப்பாங்கல்ல அவங்க இப்போ கொந்தளிச்சிருக்காங்க இது வந்து ஃபோனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க மூணு நாளில் இதில் டெல்லி போலீஸ் அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாஜக அந்த மாமன்ற கூட்டம்லாம் நடந்திருக்கு கவுன்சிலர்களுக்கான கூட்டம் அதில் பாஜக பெண் கவுன்சிலர்கள்லாம் போராட்டம் நடத்தியிருக்காங்க சுவாத்தி மாலிவாலுக்கு ஒன்றுனா நாங்கள் தாங்க மாட்டோம் அப்படின்னு இதே ஸ்வாத்தி வாலிவால் சுவாத்தி வந்து மணிப்பூர் போனாங்க அப்போ அவங்கள தாக்கிட்டு இருந்தாங்க இவங்களே பாஜக காரங்களே இப்போ அப்படியே மாறியிருக்காங்க இந்த பாஜக மகளிரணி இந்த தேசிய மகளிர் ஆணையம் இவங்கெல்லாம் மணிப்பொருளுக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க ரேவன் நவா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க எதிர்கட்சி பெண்கள் ஏதாவது பாதிச்சுட்டாங்கன்னா போதும் உங்களுக்கு நாகருக்கும் கொடி தூக்கிடுவாங்க ஆமா அதனால கெஜ்ரிவால் வந்து திரும்ப பதவி விலகணும்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க பாஜக இருந்து சுவாதி மாலிவால தாக்குனது தப்பு அப்படின்ட்டு இன்னொரு பக்கம் அந்த குஜராத் மாடலை பத்தி பேசணும்னா அங்க இன்னொரு மாடலும் வேகமா பரவிட்டு இருக்காமா ஜெலட்டின் ஸ்டிக்ஸ் இதை வச்சு எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வந்து தயாரிக்கிறாங்களா ஒரு ஜெலட்டின் குச்சி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிறதுனால மலிவு விலையில விலையில கிடைக்கிறதுனால நிறைய கொலைகள் வந்து நடக்குதான் இப்ப சமீபத்துல ரெண்டு மூணு கொலைகள் தற்கொலைகள்லாம் இந்த மாதிரி நடந்ததுனால போலீஸ் வந்து நிறைய இதை பற்றி தேடி போய் நிறைய பறிமுதல் பண்ணியிருக்காங்களாம் இனிமையாவது இதை தடுக்கணும் அப்படின்னு அங்கே உள்ள எதிர்க்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க அதே மாதிரி இன்னொருத்தர் இதை தடுத்தே அவனுங்கன்னு வந்து பேசிகிட்டு இருக்காரு யார் ஏன்னா தமிழ்நாடு கேரளம் தெலுங்கானா அப்புறம் டெல்லி போன்ற மாநிலங்கள்ல எல்லாமே அந்த பெண்களுக்கு இலவச பேருந்துகள் எல்லாமே இருக்கு இப்போ தமிழ்நாட்டுல நிறைய பெண்கள் பல கோடி பெண்கள் வந்து பயன்படுறாங்க ஒவ்வொரு நாளுமே அது இப்போ என்னன்னா தெலுங்கானால எல்என்டி அவங்க தான் வந்து இந்த மெட்ரோல எல்லாம் நைன்டி பர்சன்ட் ஷேர்லாம் வந்து வச்சிருக்காங்க அந்த எல்என்டியோட இயக்குனர் சங்கர் ராமன் அவர் பேசுற பாலின வேறுபாடு வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த பெண்களுக்கு இலவச பஸ் பயணங்கிறதுனால இன்னொன்னு மாசு இல்லாத பயணம் தான் எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது இப்ப நிறைய பெண்கள் பஸ்லேயே போனாங்கன்னா பஸ்ல என்ன இருந்து என்ன வரும் மாசு வெளியாகும் சொசைட்டிக்கு ஆபத்து அப்படின்னு சர்ச்சையான கருத்துக்கள் சொல்ல விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க நெட்டிசன்ஸ் ஓகே மெட்ரோன்னு சொல்லும் போது இந்த விருகம்பாக்கம் மெட்ரோ வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குல்ல ஆர்காட் ரோட்ல அங்க வந்து இப்ப பின்னணி பாட தடுத்து இவர் போய் என்ன இந்த இதை அவங்களோட சண்டை போட்டு உதவி மேலாளராக இருந்த வடிவேலுங்கிறவரை தாக்கியிருக்காரு அவர் இப்ப மருத்துவமனையில் இருக்காராம் அதனால இவர் வந்து வழக்கு கொடுத்ததுனால அவர் கைதாகி இருக்காரு இப்ப ஜாமீன்லையும் வெளியே வந்திருக்காரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் புரட்சி பக்கத்துல பேசுறப்ப மத்திய சின்ன எம்பி தயாநிதி மாறன் வந்து அவருக்கு ஒதுக்கப்பட்ட எழுபத்தி ஐந்து சதவீத நிதியை செலவே பண்ணவே இல்லைன்னு குற்றச்சாட்டி சாட்டி பேசியிருந்தாரு உடனடியாக மன்னிப்பு இயக்கணும்னு சொல்லிட்டு தயாநிதி மாறன் சார்பாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டது எடப்பாடி மன்னிப்பு இயக்கல கிரிமினல் வழக்கு பதிஞ்சிருந்தாங்க இன்னைக்கு அது நேரில் ஆஜராகி விளக்கம் கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி இப்ப அதோடைய வழக்கு வந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு இந்த அவதூறு வழக்குல ஒரு ஃபுளோல பேசிட்டீங்க ஆதாரம் வச்சிருக்க

அந்த பேட்டி எடுத்ததுனால ஃபெல்லிக்ஸ் அவரையுமே டெல்லியில் வச்சு தமிழ்நாடு போலீஸ் கைது பண்ணியிருந்தாங்க அவருடைய அழுகமும் அலுவலகமும் வீடும் வந்து சோதனை செய்யப்பட்டிருக்கு இப்போ ரெண்டு பேருமே சிறையில் இருக்காங்க ம் ஆமாம் இன்னொரு பக்கம் ஒருத்தர் சிறைக்கு போயிருக்காரு அதுவும் தான் கைதாகிருக்காரு ராஜேஷ் கபூர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு பஸ்ஸு ட்ரெயின்லலாம் திருடுறதெல்லாம் போர் அடிச்சு போச்சுன்னு ஃப்ளைட்டில் திருடியிருக்காரு நூற்றி பத்து நாளில் கடந்த ஒரு வருஷத்தில் நூற்றி பத்து நாள் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி இருநூறுக்கும் மேற்பட்ட திருட்டு வந்து செஞ்சுருக்காரு எப்படி ஃப்ளைட்டில் திருட முடியும் ஃப்ளைட்டில் வந்து அவர் போய் அப்படியே இந்த செக்கிங்லாம் இருக்கும்போது போயிட்டு அப்படியே பார்ப்பாரான் யார் நல்ல வெயிட்டாக இருக்காங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க பக்கத்தில் எப்படியாவது சீட் மாத்தி வாங்கிட்டு அப்படியே மேல கேபின்ல இருக்கும்போது பொருட்களை மாத்திருவாரு அப்படின்னு சொல்றாங்க போலீஸ் இவர் இந்த மாதிரி வந்து போயிட்டு இது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு இப்ப எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா டெல்லியில சமீபத்தில் ரெண்டு மூணு புகார்கள் அடுத்தடுத்து வந்திருக்கு ஒரு பெண் வந்து என்னோட ஏழு லட்சம் மதிப்பிலான செயினா காணோன்ட்டு இருக்காங்க இன்னொருத்தர் வந்து இருபது லட்சம் மதிப்பிலான பொருட்கள்லாம் காணாமல் போயிடுச்சு ஹேண்ட் லக்கேஜ்ல அப்படின்லாம் சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே ஏதோ நடக்குதுன்னு சிசிடிவிலாம் ஆராய்ச்சதுல இவர் தான் ஏதோ பண்றாருங்கிறத கண்டுபிடிச்சு இப்போ அவரை தூக்கி இருக்காங்க ராஜேஷ் கபூரை ஆமா அவர் வந்து இப்போ ஹோட்டல்லே கட்டியிருக்கார கட்டி வச்சிருக்காரு அரசியல்வாதிகள் பண்றது மக்களுடைய பணத்தை எல்லாம் சுரண்டி ஹோட்டல் கட்டுறது திருமண மண்டபம் கட்டுறது ரெசார்ட் கட்டுறது அவங்க என்னென்னமோ கட்டுவாங்க நான் ஏதோ பொ பொழப்பு காசு திருட்டுறேங்கிற மாதிரி ஒரு வாக்குமூலம்லாம் கொடுத்துருந்தாலும் புடிச்சு உள்ள போட்டிருக்காங்க வர ஏங்க ஆபீஸர் மழை நிவாரண நிதி மாதிரி இந்த வரலாறு காணாத வெயிலுக்கு வெயில் நிவாரண நிதின்னு ஏதாவது தருவாங்களா தந்தால் சந்தோஷப்படுவாங்க மக்கள் எனக்கு ப்ராப்ளம் எப்போ வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது ஆனா சந்தோஷமா இருக்கும்போது கரெக்டா வரும் மக்களுக்கு ஞாபக சக்தி குறைவாக இருப்பதால் தான் கட்சிகளுக்கு ஆயுசு அதிகமாக இருக்கிறது அச்சய திருதியை ஒட்டி ஒரே நாளில் பதினாலாயிரம் கோடி தங்கம் விற்பனை காசு பணம் இல்லைன்னு சொல்றீங்க நகை வாங்க மட்டும் எப்படி தான் காசு வந்துச்சுன்னு இவ்வளவு நாளா அந்த காசை எங்கடா வச்சிருந்தீங்க இதெல்லாம் அரசியல் நேத்து சப்பாத்திய உருட்டுனாரு அதனால தேர்தல் சமையல் சாதம்ங்கிற விருது நம்ம நேரெல்லாம் எல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க நம்ம வந்து கொடுத்தோம் இன்னைக்கு வந்து கண் அவருக்கு வந்து வேர்த்து இருக்கு அதனால கண் கண்கள் வேர்த்து கண் அழுகுறதுக்கு வந்து கண்ணுல வேர்க்குது அவர் இது ஏதோ கிண்டல் பண்ற மாதிரி இருக்க நீ இல்ல இல்ல கிண்டல் எல்லாம் பண்ணல அதனால என்ன சொல்றேன்னா கண்கள் இருண்டால் கண்கள் இரு கண்கள் இரண்டான் கேள்விப்பட்டிருக்கா கண்கள் இருந்தால் கண்கள் இரண்டால் தான்ப்பா ஓ இரண்டால் தானா அந்த பாட்டு தான் கண்கள் இரண்டால் அது கிடையாது கண்கள் இரண்டால் அழுது இருக்காரு என்ன இரண்டு கண்களை வச்சு அழுது இருக்காரு ஐயோ சிரிக்கிறீங்க நீங்க அவர் ரொம்ப அழுதுகிட்டு பாத்து நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க